வணக்கம் நண்பா, இன்னைக்கு நாம clash of clans part 23 தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நாம வாரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே எடுத்திருந்தோம். போன எபிசோடில் வாருக்கு வந்துட்டு எடுத்திருந்தோம், 5 vs 5 போட்டிருந்தேன். ஸோ அந்த வாருடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக 15 பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாருக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய பேர் நம்ம கிளானில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்ல விஷயம் தான். ஸோ இதனால் இது சவுண்டு வேறு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வந்துகிட்டு இருக்குது. ஓகே, அது ஏதோ இஷ்யூ போல். சரி, அதை நம்ம கண்டுக்க வேண்டாம். இன்றைக்கி நாம வார் மட்டும் எப்படி ப்ளே பண்ணியிருக்காங்க நம்ம பசங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பில்டருக்கெல்லாம் கொஞ்சம் வேலை கொடுத்துடலாம். இன்னும் 3 பில்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கி இருக்காங்க. ஸோ இதாங்க வார் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை விக்டரி இது 13 ஸ்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிச்சிட்டோம். அவங்க 11 ஸ்டார்ஸ் தான் அடிச்சாங்க. பட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா குட் பர்ஃபார்மன்ஸா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம ராக்கி ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஸ் அட்டாக் பண்ணாமல் செகண்ட் பேஸ் அட்டாக் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தப்பாக விளாண்டீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணா பாஸ் அப்படிங்கிறவர் அட்டாக் பண்ணியிருக்காரு. கர்ணா பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேயரு, அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் 13 போய் அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி மாற்றி நடந்துச்சு. நம்ம ராக்கி ப்ரோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஸ் அட்டாக் பண்ணியிருக்கணும், அவர் தான் பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் பண்ணவே இல்லை. ஓகே, நம்ம ராக்கி ப்ரோ மேலே அட்டாக் நம்ம எனிமி எப்படி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஈஸியாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவரோட பேஸ் ஜெயிச்சிருச்சு. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் குவார்டினேட்டோட விளையாடி இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அதாவது வந்துட்டு நம்ம ராக்கி ப்ரோ வந்துட்டு போயிட்டு ஃபோர்த் பேஸில் அட்டாக் பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நேராக இருக்கக்கூடிய பேஸ். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி விளையாடி இருக்கணும். உங்களால் இது முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கிளானில் அதுக்கு தான் சேட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த கிளான் சாட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி இந்த பேஸ் நான் அட்டாக் பண்ணிக்கிறேன், அந்த பேஸ் உங்களால் முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிளான் பண்ணி, கிளானுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் கேம் மாதிரி தான் கிளான் வாருங்கிறது. ஸோ because வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் வந்துட்டு எப்படி டிஸ்கஸ் பண்ணி தான் விளாட்றாங்க, அந்த மாதிரி தான் வந்துட்டு கிளான் வாருமே டிஸ்கஸ் பண்ணி விளாண்டுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு 13 ஸ்டார்ஸ் வாங்க வேண்டிய இடத்துல நம்ம ஈஸியாக 14 வாங்கியிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஒரு ஸ்டாரும் முக்கியம்தான் வாரை பொறுத்த வரைக்கும். ஓகே, எப்படியோ ஜெயிச்சிட்டோம். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக ப்ளே பண்ணும். ஓகே, இந்த எனிமி அந்த லூசிஃபர் அப்படிங்கிற எனிமி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராக்கி ப்ரோவோட அட்டாக் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாரி, ராக்கி ப்ரோவோடைய பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டிஃபெண்ட் பண்ணிச்சுன்னு சொல்லி பார்த்துருந்தீங்க. ஸோ நல்லாவே டிஃபெண்ட் பண்ணியிருக்கு. ஒரு ஸ்டார் தான் வாங்க விட்டுருக்காரு. ஸோ இதே மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மற்ற பேசஸுமே வந்துட்டு ஒவ்வொரு ஒரு ஸ்டாரு 3 ஸ்டார். ஸோ நம்ம இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் விட்டுட்டாங்க. பட் ராக்கி ப்ரோவும் கருணா குரு ப்ரோவும் மட்டும்தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஸ்டார் தான் கொடுத்துருக்காங்க வாரில். ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களுடைய பேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குன்னு சொல்லலாம். லூசிஃபர் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த பேஸில் வந்துட்டு நம்ம கர்ணா பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக வந்துட்டு ராக்கி ப்ரோ அட்டாக் பண்ணியிருந்தாருன்னா மேபி இன்னொரு ஸ்டார் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெஸ்ட்ரக்ஷனுமே இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்துட்டு அவரோட ஒரு டவுன் ஹால் கொஞ்சம் அதிகம், அதுவும் இல்லாமல் அவருடைய அட்டாக்கிங் ஸ்டைல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய ட்ரூப்ஸ் அன்லாக் பண்ணியிருப்பார். ஸோ கர்ணா பாஸ்க்கு பதிலாக நம்ம ராக்கி இதை அட்டாக் பண்ணியிருந்தோன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகே, எப்படியோ பண்ணியாச்சு. ஸோ இந்த அட்டாக்குமே நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும், இதுவுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருக்காரு கர்ணா பாஸ். ஸோ எதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துட்டு அவரால் முடியல. ஸோ எலக்ட்ரோ ட்ராகன்லாம் இறக்கி விட்டுருக்காரு. அதுவும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டொனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் அதுவுமே வந்துட்டு யோசிச்சு பண்ணணும். ஓகே, இவர் ஃபுல்லாகவே எலக்ட்ரோ ட்ராகன்ஸ் தான் கொண்டு போயிருக்காரு. பட் இந்த எலக்ட்ரோ ட்ராகன்ஸ் எப்படி அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். ஒரு ஸ்டார் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அதை ஃபுல்லாக பார்த்து ஒரு பிரயோஜனம் இல்லை. மற்ற பேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 3 ஸ்டார் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த பழைய வாரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிச்சாச்சு. புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு வார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த தடவை 15 பிளேயர்ஸ் நம்ம எடுக்க போகிறோம். எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறேன் நான். ஸோ இந்த வாரில் நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, புதுசாக போட போகிற வாரில் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. பட் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக தான் 15 பேருக்கு நான் போட போகிறேன். ஓகேவா? சரி வாங்க, என்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரே வந்துட்டு ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். 13 ஸ்டார் அப்படிங்கிறது பத்தாது எனக்கு. அதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ 13 வாங்கியாச்சு ஜெயிச்சாச்சு அப்புறம் என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக ப்ளே பண்ணியிருக்காங்கிற ஃபீல் தான் எனக்கு இருக்குது. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய வாரில் எப்படி பிளான் பண்ணி விளாட்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியமே. ஸோ நான் என்ன தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஆன்லைன் வர முடியல, நான் என்னையே வந்து பார்த்தீங்கன்னா வாரில் எடுக்க மாட்டேன். ஸோ நான் வந்துட்டு அடிக்கடி ப்ளே பண்ண முடியாது அப்படிங்கிற காரணத்தினால. ஸோ நீங்கள் உங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணு. ஏன்னா என்னை விட, அதாவது நான் வந்து டவுன் ஹால் 8 தான், என்னோட இந்த கிளானில் இருக்கிற நிறையா பேருக்கு clash of clans knowledge இருக்குது, அட்டாக் பண்ணுற நாலேஜ் இருக்குது, வார் எப்படி ப்ளே பண்ணணுங்கிற நாலேஜ் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் இல்லைன்னாலும் எப்படி வந்துட்டு மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்கணுன்னு தான் இருக்கேன். சரி ஓகே. ஸோ இப்போ நம்மக்கிட்ட 4 பில்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. 4 டீமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று அப்கிரேட் போட்டு விட்டுறலாம். ஓகே, நம்ம குயிக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாமளும் டவுன் ஹால் 10 தாண்டணும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடியில் தாண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நிறையா தடவை நான் டவுன் ஹால் 10லாம் போயிருக்கேன் நிறைய ஐடியில். பட் இந்த ஐடி உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன், எப்படி சின்ன ஐடியிலிருந்து வர்றது அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்கேன். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் 10 தாண்டி போனால் தான் கொஞ்சம் அந்த ஒரு clash of clans அந்த வார் ஃபீல்டே வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அந்த ஒரு மோட்டிவ் அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் டவுன் ஹால் 10க்கு மேலே போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஓகே, புதுசாக நிறைய பேர் கிளானில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ கிங்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர், king boss, bro king boss அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. டவுன் ஹால் 16 வச்சிருக்காரு. ரொம்ப சூப்பர். ஸோ டவுன் ஹால் 16 கண்டிப்பாக நம்ம வாருக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா பேஸ் அவ்வளோ தரமாக இருக்கும். அதை ஏற்ற மாதிரி அவருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் பேஸையும் வச்சிருக்காரு, மெயின்டைன் பண்ணுறாரு. ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 15 பேர்த்த போட போகிறோம். அதாவது டவுன் ஹால் கம்மியாக இருக்கிறவங்கள மட்டும் விட்டுட்டு மற்றவங்களெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போடலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. ஓகே, ஸோ ஜாஃபர் முத்து அப்படிங்கிறவர். ஓகே, இவர் இன்னும் பேஸ் கொஞ்சம் பில்ட் பண்ணணும். பட் இருந்தாலும் இவரையும் நம்ம எடுக்க தான் போகிறோம். ஏன்னா நிறைய பேர் போன தடவை என்னை ஏன் வாரில் எடுக்கல, என்னை ஏன் வாரில் எடுக்கலன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாங்க. ஸோ நான் வாரில் எல்லாரையுமே இந்த தடவை எடுக்க தான் போகிறேன். நீங்கள் தான் வந்துட்டு கொஞ்சம் குவார்டினேட்டோட இந்த பேஸ் இவங்க அட்டாக் பண்ணால் கரெக்டாக இருக்கும், இந்த பேஸ் நான் அட்டாக் பண்ணால் கரெக்டாக இருக்கும், என்னால் இது முடியும், அவங்களால அது முடியும்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி விளாடணும் நீங்கள் தான். ஸோ அந்த டிஸ்கஷன் இல்லாதனால தான் கிளான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் மாறி போகிற காரணமே அந்த டிஸ்கஷன் இல்லாதனால தான். எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நம்ம வாரில் எடுத்துட்டாங்க, வாரில் நம்ம போய் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, கிளான் வந்து தோற்று தான் போகும். இவங்க இவங்க டிஸ்கஸ் பண்ணி விளாண்டாதான் எப்போவுமே வந்துட்டு இருக்க முடியும். ஓகே, ஸோ இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன நான் எடுத்துக்கல, ஏன்னா மற்றவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் என்ன வாரில் நான் எடுத்துக்கல.
ஸோ அப்புறம் கீழே இருக்கக்கூடிய டவுன் ஹால்ஸை நான் எடுத்துக்கல. ஸோ கொஞ்சம் மேலே இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த டவுன் ஹால் 8லேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மெம்பர்ஸை நான் எடுக்கல, ஓகேங்களா. இது நான் கப்பை வச்சு தான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் கீழே இருக்கிறவங்களையும் நான் எடுப்பேன், ஓகேங்களா. டவுன் ஹால் 5 இருந்தாலும் ஓகே, நான் அதை எடுக்க தான் போகிறேன். நான் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸையும் நான் பார்க்கணும், அதனால தான். ஓகே, இந்த வாட்டி 15 vs 15 வந்து பார்த்தீங்கன்னா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானில் போட்டாச்சு. ஸோ அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வாரில் தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்குது. ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும் நான், அதுக்காக தான். ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக தோத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக அப்படி விளாடாதீங்க. உங்களால் முடிஞ்சதை, உங்களால் எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் விளாட முடியுமோ clash of clans அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸை பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் விளாட்றீங்கன்னு பார்க்கணும். ஓகே, இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் டார்க் எலிக்சருமே இருக்குது, அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் போட்டு விட்டுறலாம். ஸோ உங்களுக்கு இந்த clash of clans பற்றினா வேறு ஏதாவது ஐடியாலஜி இருந்துச்சுன்னா கூட அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ரோ நீங்கள் வார் இப்படி எடுங்க, உங்களோட பேஸை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கள், அல்லது அட்டாக்கிங் ஸ்டைலை மாற்றுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சஜஷன் இருந்தனா கூட கமெண்ட் பண்ணலாம். ஸோ அதை பார்த்து கூட நான் கொஞ்சம் கற்றுக்குவேன். clash of clansல நான் பெரிய ப்ரோ அப்படின்னு சொல்கிறேன் நான் சொல்ல வரல. அதாவது இன்னும் நிறையா மைன்யூட்டான விஷயங்களெல்லாம் clash of clansல நோட் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது எந்த ட்ரூப்பை எந்த இடத்துல இறக்கி விட்டா அவன் எப்படி போய் எந்த டைமிங்கில் அடிப்பான் அப்படிங்கிற விஷயத்துக்கு கொண்டு முதற்கொண்டு clash of clansல நம்ம வாட்ச் பண்ணணும். அதெல்லாம் இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது COCயில். ஸோ அதெல்லாம் பொறுமையாக நானும் உங்கள் கூட சேர்ந்தே கற்றுக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த தடவை வார் எடுத்திருக்கோம், எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, இந்த இடத்துல இந்த எபிசோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வாரம் எல்லாருமே நல்லபடியாக ப்ளே பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, tata bye bye guys, see you in the next video.